ஹாய் டியர் கார்டனர்ஸ், இன்றைக்கி ஒரு மேஜிக் பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த டேவிட் ஆஸ்டின் ரோஸை வந்து கப் ஷேப்க்கு மாற்ற போகிறோம். இது மார்னிங் வந்து நான் யூடியூப் வீடியோ போட்டிருந்தேன் ஷார்ட்ஸ். இது கான்ஸ்டன்ஸ் ரோஸுங்க. இதை கப் ஷேப் ஆக்கணும்னா ஃப்ரிட்ஜில் வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். நான் விளையாட்டுக்கு சொல்கிறீங்களான்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை நிஜமாதான்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சேன். கொஞ்ச நேரம் ஒன் ஹவர் வச்சேன். வச்சோடனே ஒரு செமி கப் ஷேப் வந்ததுங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன்னா, சரி இதை கொஞ்சம் ஓப்பனாக வைக்கலாம், கிண்ணத்தில் போட்டு மூடி வச்சதால் கொஞ்சம் சரியாக வரல, பாதி கப்பு வந்திருக்கு ஆனாலுமே. ஸோ நான் கப்பில் போட்டு அதை எடுத்து அந்த ஃப்ரீசருக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வச்சேங்க. நல்லாவே கொஞ்சம் கப் ஷேப் வந்து பாருங்கள், சூப்பராகவே வந்திருக்குது. இன்னுமே வந்து கப் ஷேப் வந்து மார்னிங் பார்க்கும்போது ரொம்பவே கப் ஷேப் இருக்கும் போல் தெரியுதுங்க. ஸோ அது கிளைமேட்டு தான் காரணம். அது அப்படி மடங்கி இப்படி ஒரு வெங்காயத்தை மடங்கி வெங்காயத்தை வச்ச மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் இந்த கிளைமேட்டு தான். ஸோ இங்கே பாருங்கள், இதை நம்ம போட்டு கீழே வச்சுடுவோம். நாளைக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கப்.